Hello hi viewers, welcome to Ruthra Ram vlogging. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சண்டேல வந்து நான் இன்றைக்கி என்ன சமைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். மீன் குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றியாச்சு. தாளிக்கிற வடகம் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணணும். மீன் குழம்புக்கு தாளிக்கிற வடகம் இல்லாததுனால கடுகும் வெந்தயமும் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் லைட்டாக வந்து கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். ஸோ இது கடுகு பொரிஞ்சு வந்துருச்சு. இதில் வந்து ஒரு 4 பல் பூண்டு வந்து தோலோடு அப்படின்னு நசுக்கி வச்சுருக்கேன். ஏன்னா வடகத்தில் வந்துட்டு மெயினாக என்ன பொருளாக இருக்குன்னா கடுகு, வெந்தயம், பூண்டு, அப்புறம் கருவேப்பிலை இதுதான் இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன், தாளிக்கிற வடகத்துக்கு வந்து இந்த மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன். இதெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்துட்டு பூண்டு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு இது நல்லா வந்து ப்ரௌனிஷாக வர வரைக்கும் நல்லா நம்ம வந்து வணக்கிக்கணும். ஸோ வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வணக்கிக்கலாம். கொஞ்சம் வந்து கல் உப்பு சேர்த்து வணக்கிக்கலாம். அப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம மசாலா ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் அது வந்து நம்ம ஒரு 2-3 ஸ்பூன் வந்து அதை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து மல்லித்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் குழம்பு வந்து மல்லித்தூள் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் திக்னஸாக கிடைக்கும். மல்லித்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். சரி, எண்ணெயிலே கொஞ்சம் லைட்டாக அப்படியே வணக்கியாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம புளிச்சாறு வந்து ஊற்றிடலாம். ஸோ புளி வந்து ஆல்ரெடி நான் கரைச்சி வச்சுருந்தேன். அதோட தண்ணி வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். குழம்பு வந்து நல்லா கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து மீன் இதில் போட்டுடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம மீன் அதில் ஆட் பண்ணிடலாம்.
மீன் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து இருந்தாலே போதும், மீன் வெந்துடும். ஸோ கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் வந்து மீன் வெந்ததுக்கப்புறம் மீன் குழம்பு ரெடி ஆகிடும். இந்த பக்கம் மீன் கொதிக்குது, இந்த பக்கம் ஃபிஷ் ஃப்ரை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மீன் வந்து நல்லா வெந்துருச்சு. பார்த்திங்கன்னா மீன் குழம்பு செமையாக இருக்கும். நித்து நித்து நெல்லுச்சோறு நீ மணக்கும் கத்திரிக்காய், நேற்று வச்ச மீன் குழம்பு என்ன இருக்குதையா. மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து ஃபஸ்ட் இந்த இன்றைக்கி வச்சு சாப்பிட்றத விட அதை அடுத்த நாள் சாப்பிடும் போது அதோடய டேஸ்ட் வந்து இன்னமும் ரொம்ப நல்லாயிருக்கும். யாருக்கெல்லாம் வந்து அந்த மாதிரி பிடிக்கும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி உங்கள் வீட்டில் சண்டே என்ன ஸ்பெஷலுன்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks.